வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பாம்பன் பாலத்தை பற்றின ஒரு அப்டேட் பார்த்துடலாமா? ஆனால் இதில் என்ன ஒரு அப்டேட்டில் ஒரு வித்தியாசம்னா, எப்போதும் நம்ம புதிய பாம்பன் பாலத்தை பற்றி பார்ப்போம். இன்னைக்கு பழைய பாம்பன் பாலத்தை பற்றி பார்க்குறோம். ஸோ அங்கே சில வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். ஏன்னா புதிய பாலத்தில் அவ்வளவா எதுவும் நடக்கலை. அது அப்படியே கிடப்பில் தான் கிடக்கு. ஸோ பழைய பாலத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் நீங்கள் இவ்வளவு கிளியராக வந்து பக்கத்தில் போய் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஸோ அவ்வளோ பக்கத்தில் வந்து நம்ம ஜூம் பண்ணி அங்கே இருக்கிற மெட்டீரியலாக இருக்கட்டும், அங்கே அப்படி என்ன வேலை நடக்கு, ஏன் இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக வந்து இன்றைக்கி வந்து கவர் பண்ண போகிறோம். இன்றைக்கி டேட்டான 25ஆம் தேதி 1வது மாதம் 2025ல் இந்த வேலைகள் வந்து அங்கே ஒரு திடீர்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி என்னமோ சடனாக நடக்குது. ஸோ என்ன நடக்குது, என்னென்ன பண்ண போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் பழைய பாலத்தோட கண்டிஷன் எப்படி இருக்குது? ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். பழைய பாலம் வந்து ரொம்ப துருப்பிடிச்சு கவனிக்க முடியாத சுச்சுவேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு என்னமோ க்ரீஸ்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நம்மளால் க்ளோஸ்அப்பில் ஷார்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ க்ளோஸ்அப்பில் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து பழைய பாலமாக இருக்கட்டும், இல்லை புது பாலமாக இருக்கட்டும், அதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா, நம்மளோட Meenavan Knowledge சேனலில் இந்த புதிய பாலம் பாம்பன் பாலத்தை பற்றி ரொம்ப வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா ஒரு சனிக்கிழமையுமே என்னென்ன வேலைகள் நடக்கு, என்ன அப்டேட் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். இல்லை இனிமே தான் எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் தேவை, எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க, என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, தாராளமாக நம்மளோட Meenavan Knowledge சேனலை நீங்கள் Facebookகாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்பாக இருக்கட்டும், Instagramமாக இருக்கட்டும், எதுலைனாலும் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. ஸோ நம்மளோட புதிய பாம்பன் பாலம் அப்டேட் ரசிகர்களுக்கும் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன், எந்த ஒரு வேலையுமே நடக்கலை. அதனால தான் நான் ஜஸ்ட்டு புதிய பாலத்தையுமே உங்களுக்கு ஜஸ்ட்டு அதை ஜூம் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன். ரொம்ப வேலைகள்லாம் நடக்கலை. ஜஸ்ட் ஏதோ ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் ஏதாவது போய் வந்து அங்கே ஏதாவது துரு பிடிச்சிருக்கா, இல்லை வேறு ஏதாவது க்ளீன் பண்ணணுமா, அந்த மாதிரி போய் வேலை தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு பெரிய வேலை இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் அதையுமே நான் காட்டிட்டு அப்படியே இன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாக வந்து மேக்ஸிமம் கவர் பண்ண போகிறது பழைய பாலம் மட்டும்தான். இந்த பழைய பாலம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தூக்குனாங்க. திடீர்னு வந்து அதை வந்து தூக்கி பார்த்தாங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி வந்த நியூஸ் என்னென்னா, இந்த பாலத்தை வந்து டிஸ்அசம்பிள் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக பிரித்து மண்டபத்துக்கு முன்னாடி வைக்க போகிறதா ஒரு நியூஸ் வந்துச்சு. எல்லாரும் வந்து ஒரு மியூசியம் மாரி பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல எல்லாரையும் வந்து விட்டு சரி பண்றது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்காக இத பிரிச்சு அங்க வைக்க போறதா ஒரு நியூஸ் வந்துச்சு. ஏன்னா 110 வருஷம் உழைச்சிருக்கு இந்த தீவுக்காக. இத வச்சு தான் தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை. நம்ம தீவுக்குமே ஒரு ஒரு மிகப்பெரிய அடையாளம்னா இந்த பாம்பன் பாலம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளெல்லாம் தெரியாது. இந்த பாம்பன் பாலம்னு சொன்னா தெரியும். அதுக்கப்புறம் ராமேஸ்வரம். இதுகள வச்சு தான் வந்து அடையாளம். இந்த ஒரு 110 வருஷம் உழைச்ச இந்த பாலத்த அப்படியே போட்ற முடியாது. போட்டுட்டாங்க. கடந்த ஒரு 10 மாசம், 1 வருஷமா எதுவுமே பண்ணல. எப்போதும் 2, 3 மாசத்துக்கு ஒரு டைமு பெயிண்ட் அடிப்பாங்க. அத வந்து ரீவொர்க் பார்ப்பாங்க. எப்போதுமே பளிச்சுன்னு இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியுதுங்களா? ஒரு மாரி துருப்பிடிச்சு, ஏன்னா கடல்ல இருக்கு. இப்போ வந்து நார்மலா நம்மளோட தீவுலயே ஒரு வீட்ல வந்து ஒரு கேட்டு போட்டிருக்கோம். ஏதாவது போட்டிருந்தோம்னா, கடல் எங்கேயோ இருக்கும். அந்த உப்பு காத்துக்கே அது எல்லாமே துருப்பிடிச்சிரும். பட் இது வந்து கடல்லயே இருக்கு. இதெல்லாம் பராமரிக்கணும். பராமரிக்காம இப்போ சடனா தூக்கி பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இப்ப என்னன்னா, இன்னைக்கு வந்து அந்த எல்லா ஒரு மெட்டீரியலையுமே கிளியர் பண்ணி, அதெல்லாம் வந்து ஏதோ ரிப்போர்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடங்கள்ல வந்து கிரீஸ் வைக்கிற பணியா இருக்கட்டும், ஆயில் ஊத்துறாங்க. ஸோ இந்த மாரி வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வேள வந்து இத வந்து இனிமே மறுபடியும் தூக்கி ஏதாவது பெர்மனன்ட்டா வைக்கணுமா கொஞ்ச நாளைக்கு, அதுக்காக செக் பண்றாங்களா? அப்படின்னு சொல்ற ஒரு கன்ஃபர்மேஷன் எதுவுமே தெரியல. இல்ல இத வந்து பிரிக்கிறதுக்கு தூக்கி பார்த்து ஒவ்வொன்னா தான் பிரிக்கணும். அதனால எப்பவுமே தூக்கி பார்த்துருவோம். நல்லா தான் இருக்குதா? இல்ல உடஞ்சு கிடஞ்சு கீழ விழுதா? அப்படின்னு சொல்ற ஒரு எண்ணத்துல வந்து அவங்க தூக்கி பார்க்குறாங்களா? அப்படின்னு சொல்ற ஒரு கன்ஃபர்மேஷன் தெரியல. நம்ம சேனல்ல ரொம்ப பேர் வந்து புதிய பாம்பன் பாலத்த பத்தின அப்டேட் வந்து தேடுறீங்க. உங்களுக்கும் ரொம்ப தெரிஞ்சிருக்கு. அதனால இன்கேஸ் இன்னைக்கு எதுக்காக இந்த வேலைகள் பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் நமக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது உங்களுக்கு அப்டேட் இருந்தாலும் அதையுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா புது பாலம் வந்து அப்படியே போட்டுட்டாங்க. பிப்ரவரியில ஓப்பன் பண்றாங்களா என்னன்னு சொல்றத பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாரி தான் ஜனவரியில இருக்காதுன்னு நெனச்சேன். கண்டிப்பா ஜனவரியில இல்ல. பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிய பாலம் வந்து எப்போ ஓப்பன் பண்ண போறாங்கன்னு. அந்த புது பாலம் மத்தியில இந்த பழைய பாலத்த திடீர்னு ஆய்வு பண்ணி, அந்த இடங்கள கிளியர் பண்ணி, திடீர்னு ஆயில்லாம் ஊத்தி எதுக்காக இது வைக்கிறாங்க அப்படின்னு சொல்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் தெரியல. மேபி ஏதாவது அ அம் கப்பல் கிராஸ் ஆக போதா? அதுக்கு முன்னாடியே வந்து இன்ஃபர்மேஷன்னால இத வந்து ஓப்பன் பண்றாங்களா? ஓகேங்களா. ஏன்னா புது பாலம் வந்து லிஃப்ட் ரெடி ஆயிட்டு, ஒரு பெரிய ஏதாவது முக்கியமான கப்பல்கள் கிராஸ் ஆகணும்னு நெனச்சா இத ஓப்பன் பண்ணி வைக்கணும். கொஞ்ச நாளைக்கு ட்ரெயின் ஓடுற வரைய, பிரிக்கிற வரைய அப்படின்னு சொல்றதுக்காக வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்ற ஒரு முழுமையான விவரம் தெரியல. நமக்கு என்னன்னா இங்க என்ன நடக்குதோ அத வந்து உங்களுக்கு காட்டிறணும். அதுக்காக தான் இன்னைக்கு 25ஆம் தேதி 1வது மாசம் 2025 வரைய இப்போதைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே உங்களுக்கு தெரியப்படுத்தியாச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவ நம்மளால எவ்வளவு கிளியரா பக்கத்துல போய் காட்ட முடியுமோ, அவ்வளோ ஜூம் பண்ணி அங்க இருக்கிற ஒவ்வொரு மெட்டீரியலையுமே வந்து உங்களுக்கு தெளிவா காட்டியிருக்கோம். இதுவரைய யாரும் இவ்வளோ தெளிவா காட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்றது நமக்கு தெரியல, ஓகேங்களா? நானே பார்த்ததில்ல. ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி வந்திருக்கு? உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஒரு நல்ல கிளியரா, சூப்பரா இருந்துச்சா அப்படின்னு சொல்றத பத்தியுமே ஒரு சின்ன தகவல்கள், ஒரு கமெண்ட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு போங்க. நீங்க ஷேர் பண்றத வச்சு தான் ஓகே, நம்ம ஏதோ குடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டரா குடுக்குறதுக்கு ஒரு ஃபீல் ஆகும். பட் இந்த வீடியோலயே நீங்க பார்த்துருக்கலாம் எவ்வளோ வந்து அந்த பழைய பாலம் வந்து துருப்பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம முழு நோக்கம் ஃபுல்லா பழைய பாலத்தை கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் எவ்வளோ உடஞ்சிருக்கு, துருப்பிடிச்சிருக்கு. இவ்வளோ வேலை பார்த்தவங்க ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைமு எல்லா இடத்துலையும் பெயிண்ட் அடிக்காமல் அட்லீஸ்ட் இந்த சென்ட்ரு பகுதியில் மட்டும் பெயிண்ட் அடித்து கொஞ்சம் பாதுகாத்திருந்திருக்கலாம். இது ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விஷயம். எவ்வளவு காலம், ஒரு 110 வருஷம்னா சும்மாவா? கன்ஃபார்மாக புது பாலம்னா 110 வருஷம் ரன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பட் இவ்வளோ ரன் ஆகிருக்குன்னா அந்த ஒரு ஒரு பொக்கிஷமாக வச்சு பாதுகாக்கணும். அது நம்மளோட கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. அவங்க தான் பார்த்துருக்கணும். பட் போட்டுட்டாங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை, அவங்க வந்து அதை ரெடி பண்ண நினச்சா கிளியர் பண்ணி ரெடி பண்ணலாம். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முழுமையாக வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே இதெல்லாம் பார்த்து இப்படி ஒரு விஷயம் தீவுக்குள்ளே நடக்கிறத அவங்களுமே தெரிஞ்சுக்கிறட்டும். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அப்படியே கண்டினியூவாக பாருங்கள் நண்பா.